பலன்னு சொன்னா படம் எடுக்க தெரியணும் நேக்கா எனக்கு மலையாள படம் ஓடுதே கன்னட படம் ஓடுது தெலுங்கு படம் ஓடுதே அப்படின்லாம் எனக்கு அதை பார்த்து பொறாம இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க பல பழப்பா அடுத்த வீட்டுக்காரங்க இருக்காங்க அட்டகாசமா அண்டை வீட்டுக்காரங்க இருக்காங்க அமக்கலமா அப்படின்னு அதை பார்த்தா எனக்கு ஆனந்தம் ஆனா அதே நேரத்துல என் வீடு என் தமிழ் சினிமா இப்படி இருக்கேன்னு எனக்கு ஒரு ஆதங்கம் கன்னட படம் காந்தாரா ஓடிக்கிட்டு இருக்குது தாறுமாறா மாறா தமிழ் படம் ஏன் இப்படி மலையாள படம் ஓடுது கலக்குது லோக்கா ஆனா இங்க தமிழ் திரையுலகம் ஆவுது வீக்கா பட உலகம் ஆவுது ஷாக்கா கேட்டா பட்ஜெட் பத்தலன்னு சொல்லிட்டு எடுக்கிறது என்ன ஒரு ஜோக்கா சாதானையரோட காச்சிட்டுகா புடிச்சிட்டு இருந்தா போறாது காக்கா டெய்லர்னு சொன்னாக்கா துணியில போடத் தெரியணும் டாக்கா தயாரி